ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 8th new புக்கில் இருக்க ஒருமை பன்மை வேறுபாடு பற்றி பார்க்கலாம். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவற்றை குறிக்க ஒருமை தொடர்களை பயன்படுத்த வேண்டும். தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது ஆகியவற்றை பன்மை தொடர்களாக பயன்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா, தலைவர் தமது கையால் பரிசு பெற்றார். இங்கே தலைவர்னு ஒருத்தர் தானே சொல்லியிருக்காங்க, ஆனால் இங்கே ஏன் தமது போட்டிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கு தலைவர் என்பது ஒருவரை குறித்தாலும் அது மரியாதை பன்மை காரணமாக நம்ம தமதுன்னு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன், மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். மாணவன்கிறது ஒரு பையனை பற்றி தான் சொல்லுது. ஸோ அது வந்து ஒருமையினால் தனது போட்டிருக்காங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எடுத்துக்காட்டு, மாடுகள்ங்கிறது ஒரு பன்மை. ஸோ நம்ம என்ன போடணும்? தமது போடணும். அடுத்தது கன்றுங்கிறது ஒருமை. ஸோ கன்று தனது தலையாட்டியதுன்னு எழுதணும். கோடிட்ட இடங்களை பொருத்தமான சொற்களால் நிரப்புகன்னு கீழே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? சிறுமி. சிறுமிங்கிறது ஒருமை. தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். ஸோ தனது தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக டேஸ் உழைப்பை நல்கினார். தனது தமது ஒருன்னு பார்த்தா அம்பேத்கருங்கிறது தலைவர். ஸோ மரியாதை பன்மை காரணமாக நாம் தமதுன்னு போடணும் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு, உயர்ந்தோர் டேஸ் புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். உயர்ந்தோருங்கிறது பன்மை. ஸோ தம்மை தாமே தான் வரும். நெக்ஸ்ட்டு, இவை டேஸ் எனக்கு பிடித்த நூல்கள். இவைங்கிறது பன்மை. ஸோ இவைதாம். நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் டேஸ் என்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். குழந்தைகள்ங்கிறது பன்மை. ஸோ தம்மால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.